Hey guys, welcome to BrandBoost. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான 2 BHK வீடு தாங்க பார்க்க போகிறோம். அது நரசிம்ம நாயக்கன் பாளையம்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர்ஸ் உள்ளதாங்க அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த சைட்டுங்க, வடக்கு பார்த்த வீடு. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா 65 lakhs சொல்கிறாங்கங்க. நல்ல பெரிய இண்டிவிஜுவல் வீடுங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்துக்கோங்க, கார் பார்க்கிங் எந்த அளவுக்குன்னு ஒரு ரெண்டு பெரிய கார் நிப்பாட்டிக்கலாம். போர்வெல் அவைலபிளாக இருக்குங்க. HALL பார்த்துட்டிங்க அப்படின்னா 16க்கு 16ன்னு ஒரு நீட்டான HALL. KITCHEN cum dining ரெண்டையும் சேர்த்துட்டீங்க அப்படின்னா 10க்கு 16ன்னு சொல்லிட்டு KITCHEN cum dining வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. FIRST BEDROOM எடுத்துட்டீங்க அப்படின்னா 10க்கு 16 நல்ல நீட்டான ஒரு பெரிய பெட்ரூம்ங்க. இண்டிவிஜுவல் பாத்ரூமோட உங்களுக்கு வந்துடும். வித் ஸ்லாப் உங்களுக்கு எல்லாமே அட்டாச்சபிளாக உங்களுக்கு வந்து இருக்குது. நல்ல ஒரு நீட்டான ஒரு பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் எடுத்துட்டீங்க அப்படின்னா 10க்கு 11ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. மேலேயும் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுருக்காங்க. நீட்டான ஏரியாவில் ஒரு நல்ல ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு ஒரு நல்ல ஒரு வீடுங்க. கீழே தெரியிற Contact நம்பருக்கு கால் பண்ணுங்க. லோன் அவைலபிள் பண்ணிக்கலாம். டேரெக்டாக விசிட் பண்ணுங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணிப்பாங்க. டேரெக்டாக விசிட் பண்ணுங்க.